ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி எழுபத்தி நான்காவது தலைப்பு விவாகம். எட்டு வித விவாகங்கள் தொடர்ச்சி. சாக்ராயன உஷஸ்தி என்ற ரிஷிக்கு பால்ய ரித்துவாகாத மனைவி இருந்ததாக சாந்தோக்கிய உபனிஷத்திலேயே இருக்கிறது. இம்மாதிரி விஷயங்களை ஆற அமர சரியாக பார்க்காமல் சீர்திருத்தக்காரர்கள் பதட்டப்பட்டு பேசிவிடுகிறார்கள். இருந்தாலும் முன்பெல்லாம் சீர்திருத்தவாதங்களுக்கு எதிர்வாதம் செய்ய ஜனங்களுக்கு தெரியாவிட்டாலும் கூட இதுவரை பெரியவர்கள் எப்படி பண்ணி வந்திருக்கிறார்களோ அப்படியே போவோம், புதிதாக ஒன்றை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்ற அபிப்பிராயம் இருந்தது. அதனால்தான் ஸ்ரீனிவாச சாஸ்திரி இந்த கல்யாண வயசு ரிஃபார்ம் விஷயமாக இரண்டு முறை கவுன்சிலில் மசோதா கொண்டு வந்தும் அது நிறைவேறவில்லை. அப்புறம்தான் சாரதா என்பவர் இப்போது நம் சாரதா சட்டம் என்று ஒரு அம்மாள் போட்ட சட்டம் மாதிரி நினைத்து கொண்டிருக்கிற இந்த சட்டத்தை கொண்டு வந்தார். அதற்கு கூட சரிக்கு சமன் ஆதரவாக ஐம்பது சதவீதம் எதிர்தரப்பில் ஐம்பது சதவீதம் என்றுதான் ஓட் விழுந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் பிரிட்டிஷ் சர்க்காரானது காங்கிரஸ் கேட்கிற ஸ்வராஜ்யத்தைத்தான் நாம் தரவில்லை, அவர்களுக்கு திருப்தியாக மதத்தை கெடுப்பதற்காவது சகாயம் செய்யலாம் என்று நினைத்து நாமினேட் மெம்பரை இந்த மசோதாவுக்கு ஆதரவாக ஓட் பண்ணச் சொல்லி விவாக வயதை உயர்த்தியே ஆக வேண்டும் என்பதை சட்டமாக செய்துவிட்டார்கள். அதாவது பப்ளிக் ஒப்பீனியன், பொதுஜன அபிப்பிராயத்தை மீறி கவர்மெண்ட் பலத்தினாலே அந்த மசோதா பாஸ் ஆயிற்று. இப்போது நிலைமை ரொம்பவும் மாறிவிட்டது. பழைய பழக்கங்களில் பக்தி விஸ்வாசம் போய்விட்டது. பிரிட்டிஷ் ராஜ்யத்தில் சாரதா சட்டம் அமலானவுடன் அவர்கள் கொடுத்திருந்த மகாமகோபாத்தியாய டைட்டிலை வேண்டாம் என்று துறந்த பண்டிதர்கள் உண்டு. வங்காளத்தில் இருந்த பஞ்சானன தர்க்க ரத்ன பட்டாச்சாரியரும் திருவீசநல்லூரிலிருந்து காசிக்கு போய் செட்டிலாகிவிட்ட லக்ஷ்மண சாஸ்திரி, தமிழ்நாட்டு பிராமணர் என்று தெரிவதற்காக லக்ஷ்மண சாஸ்திரி திராவிட் என்றே பெயர் வைத்து கொண்டவர் என்பவரும் இப்படிப்பட்ட தியாகத்தை செய்தார்கள். இப்போது நம் சுதந்திர இந்தியாவில் ராஜாங்கத்தால் சாஸ்திர விஷயங்களில் செய்யப்படும் மாறுதல்களை பார்த்து இப்படி குமுறி எழுகிற உணர்ச்சி யாருக்கு இருக்கிறது? நம் குழந்தைகளுக்கு சாஸ்திர தாத்பரியங்களை முழுக்கவும் நன்றாக சேர்த்து பிடித்து பார்த்து சொல்ல வேண்டும். இங்கே ஒன்றும் அங்கே ஒன்றும் பார்த்தால் கான்ஃப்ளிக்டிங்காக முரணாகத்தான் இருக்கும்.
வேதத்தில் லவ் மேரேஜ் தான் சொல்லியிருக்கிறது என்கிற அளவுக்கு அரைகுறை ரிசர்ச் கொண்டு விட்டு விடுகிறது. சாஸ்திரங்களை பூராவாக பார்க்க வேண்டும். ஒன்றை எடுத்து கொள்ளும்போது அது சொல்லப்பட்ட சந்தர்ப்பத்தை பார்க்க வேண்டும். அதற்கு முன்னும் பின்னும் மற்றும் இதே விஷயமாக இதர இடங்களிலும் என்ன சொல்லியிருக்கிறது என்றெல்லாம் தீர்க்கமாக பார்த்து விசாரித்தே முடிவு சொல்ல வேண்டும். பிராம்ம விவாகம் எல்லா ஜாதியாருக்கும் உண்டு. ஆனால் பிராமணர் தவிர மற்ற ஜாதியாருக்கு வேறு விதமான விவாகமும் உண்டு. அதாவது ரிதுமதி விவாகமும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஷரீர சம்பந்தமான சௌக்கியங்களுக்கு முக்கியத்துவம் தருவதனால் மற்ற விவாகங்களும் செய்யலாம். ஆத்மாபிவிருத்திக்கு பிராம்ம விவாகமே எடுத்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.